திருச்சிற்றம்பலம். கோடி மாத்தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் கோடிமாத்தவங்கள் செய்து குன்றினார் தம்மையெல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடிமால் செய்த கோயில் தேடிமால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை நாடிவாழ் நெஞ்சமே நீ நன்னெறி ஆகுமன்றே. தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நெஞ்சே, பல ஆண்டுகள் சிறந்த தவத்தை செய்து ஒழுக்கக்கேடு உள்ள அரக்கர்களையெல்லாம் அவர்கள் அழியுமாறு சக்கரம் முதலிய படைகளால் அழித்து பின் தக்க இடத்தை தேடி திருமால் அமைத்த ராமேச்சுரத்தை நீ விரும்பிச் சென்று வாழ்தி அதுவே உனக்கு நல்ல நெறியாகும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.